நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Rajesh NEET biology Tamil YouTube channel. நான் உங்கள் அன்பு நண்பன் தாமனூா் டாக்டர் ராஜேஷ் வரதராஜ். மூலக்கூறு அடிப்படையிலான பாரம்பரியம் என்ற பாடத்துல பதினாறாவது பகுதியா இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு டிஎன்ஏ ரேகை அச்சிடல் நுட்பம் அல்லது டிஎன்ஏ விரல் பதிவு. ஆங்கிலத்துல டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னு சொல்லுவோம். டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னா என்ன? இப்போ ஒண்ணும் இல்லை, நமக்கு இப்ப பாருங்க, ஒரு ஆதார் கார்டுல நம்ம ஆதார் கார்டு எடுக்கும் போது கூட நீங்க பார்த்துருக்கலாம், நம்மளோட ஃபிங்கர் பிரிண்டிங்கை வச்சிருப்போம். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கா? நம்ம கை கை விரல்கள்ல அந்த கட்டை விரலோடைய ஃபிங்கர் பிரிண்டிங்கை வச்சு தான் நீங்க ஒரு ரேஷன் பொருள் வாங்குனீங்கனாலும் சரி, அல்லது இப்போ ஒரு சிம்மு நீங்க வாங்குனீங்கனாலும் இந்த மாதிரியான ரேகை பதிவை தான் நீங்க வைக்கிறீங்க. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கா அப்படின்னா இல்லை. கண்டிப்பா ஒரு நபருக்கு உங்க கூட பிறந்தவங்களே இருந்தா கூட என்ன ஆகுறது, வேரியேஷன் இருக்கு. அந்த மாதிரி தான், அதே மாதிரி தான் ஒரு மனிதர்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய டிஎன்ஏ ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது. மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் நீங்க ஒரு பர்டிகுலர் செல்ல இருந்து, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அவருடைய முடியிலிருந்து ஒரு டிஎன்ஏவை பிரித்தெடுக்கிறீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேருக்கும் அதனுடைய கார இணைய வரிசை வந்து ஒரே மாதிரியா இருக்குமானா இருக்காது. சரியா? ஸோ இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னு சொல்றோம். சரிங்களா? ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ இதை இதனுடைய கொள்கைகள் என்ன, டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னா என்ன, அதுல என்னென்ன மாதிரியான பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்றாங்க, அதைத்தான் இந்த காணொலியில நம்ம டீட்டெயிலா பார்க்க இருக்கின்றோம். சரி வாங்க பார்க்கலாம். சார் அலெக்ஸ் ஜெப்ரிஸ், சரியா? சார் அலெக்ஸ் ஜெப்ரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனைடெட் கிங்டம்ல லெசிஸ்டர் பல்கலைக்கழகத்துல என்ன பண்ணார்னா, டிஎன்ஏ தடய அறிவியல் நுட்பங்களை, டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் அந்த டெக்னாலஜிஸை உருவாக்கியவர் யாருன்னா சார் அலெக்ஸ் ஜெப்ரிஸ். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல. சரியா? அதனால இவர் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஃபாதர் ஆஃப் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவோம்? Father of D N A finger printing, அதாவது டிஎன்ஏ ரேகை நுட்பத்தினுடைய தந்தை அப்படின்னு யாரை சொல்றோம்? சர் அலஜ் சர் அலெக்ஸ் ஜெப்ரிஸை தான் நம்ம சொல்றோம். சரிங்களா? ரைட்டு ரைட்டுப்பா. இவர் வந்து உலக அளவுல ஒரு பிரசித்தி பெற்றவர். அதுக்கு அடுத்தது இந்தியாவில் இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கை பிரபலப்படுத்தியவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது யாருன்னா டாக்டர் வி கே காஷ்யப் மற்றும் டாக்டர் லால்ஜி சிங். சரி, அந்த லால்ஜி சிங்கை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இந்திய டி இந்திய தந்தைன்னு சொல்லுவோம். எதுக்கு? டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்க்கு சொல்லுவாங்க. ஓகேவா?
இவர் தான் டாக்டர் வி கே காஷ்யப் மற்றும் டாக்டர் லால்ஜி சிங். இவங்க தான் இந்தியாவில் தடய அறிவியல் தொழில்நுட்பத்தை துவக்கியவங்க. ஹைதராபாத்ல இருக்கு இந்த இது. சரிங்களா? அப்ப இந்திய அளவுல டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்காக போற்றப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா வி கே காஷ்யப் மற்றும் லால்ஜி சிங் சொல்லிடணும். சரியா? உலக அளவுல ஃபாதர் ஆஃப் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னு கேட்டாங்கன்னா சர் அலெக் ஜெப்ரிஸ். இவங்க தான் இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கை பத்தி அதிகப்படியான ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு அதை பற்றிய கருத்தை வெளியிட்டவங்க இவங்க தான். ரைட். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். நம்ம மாலிகுலர் பயாலஜியில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பகுதிகள் படிச்சிருக்கோம். அதுல ஒரே மாதிரியா இப்ப எல்லா மனிதர்களுடைய டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த காரங்களுடைய வரிசை தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் எப்படி இருக்கும்? ஒரே மாதிரியா தான் இருக்கும். எப்படி இருக்கும்? ஒரே மாதிரியா தான் இருக்கும். ஒன்லி ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் மட்டுமே ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் வேரியேஷன் இருக்கும். சரியா? அதுதான் ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் நம்ம பார்க்கக்கூடிய வேறுபாடுகள். சரியா? ஆனா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் கார வரிசை எப்படி இருக்கும்? எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியா தான் இருக்கும். இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ரைட்டா? அப்ப இந்த ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் சேஞ்சஸ் இருக்கு இல்லைங்களா ஒவ்வொரு மனிதருக்கும். இந்த மாறுபாடு அல்லது இந்த வேறுபாடு என்ன பண்ணுதுன்னா ஒரு தனி மனிதனுடைய புறத்தோற்றத்தை தனித்தன்மை கொண்டதாக மாற்றுகிறது. ஒரு மனிதனுடைய அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குல்ல ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும், அந்த மாற்றத்துக்கு காரணம் எது அப்படின்னா இந்த ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் காணப்படக்கூடிய வேறுபாடு தான் இதற்கு காரணம்னு சொல்லுவோம். சரிங்களா? ரைட். அப்ப ஒருவர் ரெண்டு நபர்களுக்கு இடையில அல்லது மக்கள் தொகையில் உள்ள மரபணு வேறுபாடுகளை கண்டுபிடிப்பதை நோக்கமாக கொண்டால் அவர் ஒவ்வொரு முறையும் டிஎன்ஏவை வரிசைப்படுத்த வேண்டும். அதாவது ரெண்டு மனிதர்களுக்கு இடையே என்ன டிஃபரன்சியேஷன் இருக்கு? சரியா? எவ்வளோ பெரிய மக்கள் தொகை, பில்லியன் கணக்கில் இருக்கும் அந்த உலகத்துல மக்கள். அப்ப ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை நீங்க கண்டுபிடிப்பதாக கொண்டால் நீங்க என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுடைய டிஎன்ஏவை எடுத்து என்ன பண்ணணும்? சீக்வன்சிங் பண்ணணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்ல மனிதனுடைய மொத்த டிஎன்ஏ ஜீனோம் ஜீனோமையும் சீக்வன்ஸ் பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு சவாலானதாக இருக்கும் அண்ட் விலை உயர்ந்த பணியாக இருக்கும். ஒவ்வொரு வாட்டி நீங்க பண்ணீங்கன்னா எப்ப நீங்க பண்ணி முடிச்சு அதை கண்டுபிடிப்பீங்க. ஓகே, அதுக்கு ஒரு ஆல்டரான மெத்தட் தான் இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னு சொல்லலாம். சரிங்களா? ரைட். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான் மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு கார இணைகள் யாருக்கிட்ட இருக்கு? மனிதர்கள் இருக்கக்கூடிய டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய மொத்த கார இணைகளுடைய எண்ணிக்கை மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்ப இதை நீங்க சீக்வன்ஸ் பண்ணோம்னா எவ்வளவு உங்களுக்கு செலவாகும்னு நீங்க பாருங்க. இப்போ ஒட்டுமொத்தமா டிஎன்ஏ முழுமைக்கும் சீக்வன்ஸ் பண்றதுக்கு பதிலா ஒரு பர்டிகுலர் பார்ட்ல இருந்து எடுக்கக்கூடிய டிஎன்ஏ வச்சு நீங்க சீக்வன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அந்த வேறுபாடுகளை கண்டுபிடிக்கலாம்ன்றதுதான் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங். சரிங்களா? ரைட். அப்ப அந்த அப்ப இந்த மாதிரியான கான்ட்ரவர்சி வரும் பொழுது, ஒரு திருட்டு சம்பவம் நடந்துருச்சு, அந்த திருட்டு சம்பவத்துல ஒரு மூணு பேரை நீங்க என்ன பண்றீங்க, சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டீங்க. அங்க தடவியல் துறையினர் ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. அவர்கள் துப்பிய எச்சையாக இருக்கட்டும், சரியா, உமிழ்நீராக இருக்கட்டும், அல்லது அவர்களது ஏதாவது ஒரு முடி ஒண்ணு மாட்டிக்கிட்டு இருக்கும், அங்க எங்கன்னா மாட்டிருக்கும், அல்லது ஏதாவது ஒரு நகம், ரத்தம் ஏதாவது இருந்ததுன்னா அதுல இருந்து டிஎன்ஏவை எடுத்து இந்த மூன்று பேர்ல யாரு அப்படின்றத அவங்களுடைய டிஎன்ஏவுடைய ஃபிங்கர் பிரிண்டிங்கை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஈஸியா ஒப்பிடலாம். சரியா? அப்போ அவங்களோட முழு டிஎன்ஏவும் சீக்வன்ஸ் பண்றதுக்கு பதிலா ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய டிஎன்ஏவை வச்சு அதுல இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கண்டறிவது தான் எது, இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் டெக்னாலஜி. ஓகேவா? ரைட். அது எப்படிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, டிஎன்ஏ வரிசைகளின் குறிப்பிட்ட சில பகுதியில் உள்ள மீள் தொடர் அல்லது மறுதொடரி டிஎன்ஏக்களில் காணப்படும் வேறுபாடுகளை கண்டறிவதுதான் டிஎன்ஏ ரேகை அச்சு நுட்பம். அதாவது இப்போ டிஎன்ஏவில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ரிப்பீட்டிட்டிவ் சீக்வன்ஸ் சொல்லுவோம். For example A T A T A T A T A T இந்த மாதிரி இது ஒரு ரிப்பீட்டிட்டிவ் சீக்வன்ஸ். சரிங்களா? அப்ப இது எல்லா இடத்துலயும் இருக்குமானா இல்ல, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் இருக்கும் டிஎன்ஏவில். இதே மாதிரி ஏடி அல்லது ஜிசி இந்த மாதிரி இருக்கும். அப்ப இந்த மாதிரியான வேறுபாடுகளை கண்டறிவது தான் என்னது, இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னு சொல்றோம். சரியா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பகுதிகள் மீண்டும் மீண்டும் பல முறை தோன்றும். அதனால தான் இதை நம்ம என்ன சொல்றோம், ரெப்பிட்டிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெப்பிட்டிட்டிவ் டிஎன்ஏ, மறுதொடரி டிஎன்ஏ அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்ப ஒரு மனிதனுடைய பிளட் சாம்பிளை எடுத்துட்டோம். சரியா? ரத்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதுல இருந்து நீங்க டிஎன்ஏவை ஐசோலேட் பண்ணணும். எப்படி பண்ணலாம்? சரி, அதுக்கான இப்ப நீங்க பிளட் சாம்பிளை எடுத்துட்டு அது கோகுலேஷன் ஆகாம அதற்கான கெமிக்கலை நீங்க ஆட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா, அடர்த்தி வேறுபாட்டு மைய விலகல் சென்ட்ரிஃபியூஜ், அதாவது டென்சிட்டி கிராடியன்ட் சென்ட்ரிஃபியூகேஷன், ஒரு சென்ட்ரிஃபியூஜை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணணும், அந்த சாம்பிள் பிளட் சாம்பிள் தான் நீங்க இப்படிதான் இதான் பிளட் சாம்பிள்னா அந்த டெஸ்ட் டியூப்ல எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிடுறீங்க, பிளட் சாம்பிளை ஃபுல்லா போர் பண்ணிடுறீங்க. அதை அதை என்ன சென்ட்ரிஃபியூஜ், டென்சிட்டி கிராடியன்ட் சென்ட்ரிஃபியூஜ். அதுல என்ன மாதிரியான மெக்கானிசம் இருக்கு, அடர்த்தி வேறுபாட்டு மைய விலகல். அதாவது என்ன ஆகுதுன்னா மைய விலகல் வழியில அது நல்லா சுத்தும். சரியா? அப்ப சுத்தும் பொழுது நமக்கு ரெண்டு வகையான டிஃபரன்சியேஷன் தோன்றும்.
சரியா? அப்ப இந்த மாதிரி நம்ம சுத்திட்டு அதுல இருந்து எதை எடுக்கிறாங்க? இந்த ரெப்பிட்டிட்டிவ் டிஎன்ஏ மட்டும் தனியா பிரித்தெடுப்பாங்க. சரியா? இந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுதான் சென்ட்ரிஃபியூஜ். சரியா? இதுதான் சென்ட்ரிஃபியூஜ். இந்த இங்க இருக்கு பாருங்க சின்ன சின்ன ஹோல்ஸ். இதுக்குள்ள அந்த டெஸ்ட் டியூப் வச்சுட்டு என்ன பண்ணலாம், நம்ம ஆர்பிஎம் செட் பண்ணிட்டோம்னா அந்த அளவுக்கு எவ்வளவு ஆர்பிஎம் சுத்துறோமோ அந்த அளவுக்கு வேகமா சுத்தும். அப்ப யூனிஃபார்மா நீங்க எடுத்துக்கொண்ட சாம்பிள் இப்படி இருக்கிறது. ஆஃப்டர் சென்ட்ரிஃபிகேஷன், கிராடியன்ட் சென்ட்ரிஃபிகேஷனுக்கு பிறகு என்ன இருக்கு? டிஎன்ஏல இருக்கக்கூடிய சேட்டிலைட் பேண்ட் மேல, ஓகே, அண்ட் மெயின் பேண்ட் இந்த பல்க் பார்ட் கீழே. சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆகும்? பிரியும். புரியும் நினைக்கிறேன். சரியா? அப்ப அந்த சென்ட்ரிஃபியூஜை பயன்படுத்தி சென்ட்ரிஃபியூஜை பயன்படுத்தி என்ன பண்றாங்க? இத பிரிக்கிறாங்க. அப்ப என்ன சென்ட்ரிஃபியூஜ்னு கேட்கலாயா? டென்சிட்டி கிராடியன்ட் சென்ட்ரிஃபியூஜ், அடர்த்தி வேறுபாட்டு மைய விலகல் எந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்றோம்? டிஎன்ஏக்களை தனித்தனியா, சரியா, அதுல வரக்கூடிய பீக்கின் அடிப்படையில தான் நம்ம தனித்தனியா பிரிக்கிறோம் அடர்த்தியை வச்சு. ஸோ மொத்த டிஎன்ஏக்கள் பெரிய உச்சத்தையும் மற்றவை சிறிய உச்சத்தையும் தோற்றுகிறோம். அது என்ன மொத்த டிஎன்ஏக்கள்லாம் என்ன? பல்க் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அது மேஜர் பீக். அப்ப அந்த சர்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு அதிகமான அதிகமான உயரத்தை தோற்றுவிப்பது யார் அப்படின்னா பல்க் டிஎன்ஏ. யாருங்க? மொத்த டிஎன்ஏ. அதுவே மற்ற டிஎன்ஏ இருக்கு, அந்த சேட்டலைட் டிஎன்ஏலாம் இருக்கு பாருங்க, அது என்ன பண்ணுது? சிறிய உச்சத்தை, இது வந்து என்னது? ஸ்மால் பீக்கு. சரியா? அப்ப சேட்டலைட் டிஎன்ஏ பாத்தீங்கன்னா ஸ்மால் பீக்கை தான் கொடுக்குது. அப்ப பெரிய உச்சத்தை காமிப்பது யார் அப்படின்னா பல்க் டிஎன்ஏ தான் அந்த சென்ட்ரா சென்ட்ரிஃபிகேஷன்ல நடக்குது. அண்ட் சிறிய உச்சத்தை தோற்றுவிக்கக்கூடிய டிஎன்ஏக்களை நாம என்னன்னு சொல்றோம்னா சேட்டிலைட் டிஎன்ஏன்னு சொல்றோம். சரியா? சின்ன பீக் வர்றது, பீக்குன்றது ரொம்ப டென்சிட்டி கம்மியா இருக்கக்கூடிய அந்த பகுதியை நாம என்ன சொல்றோம்? சேட்டிலைட் டிஎன்ஏன்னு சொல்றோம். சரியா? அண்ட் இந்த படத்துல பாருங்க, மேல சின்னதா அளவு சின்ன பீக் வர்றது என்னது? சேட்டலைட் பேண்டு. அண்ட் திக்கா இருக்கிறது என்னது? பல்க் பேண்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? ரைட். அண்ட் டிஎன்ஏவில் காணப்படக்கூடிய கார இணைகள், சி நமக்கு தெரியும் அடினைன் தைமின் குவானைன் சைட்டோசினோட தான் இணையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அதுல இருக்கக்கூடிய வேரியேஷன் மற்றும் துண்டங்களுடைய நீளம், டிஎன்ஏ துண்டத்தினுடைய நீளம் அண்ட் டி மீண்டும் மீண்டும் காணப்படும் அலகுகள், ரெப்பீட்டட் சீக்வன்ஸ், இதனுடைய அடிப்படையில நீங்க சேட்டலைட் டிஎன்ஏவை என்ன பண்ணலாம்? பல வகைகளா பிரிக்கலாம். எதன் அடிப்படையில? அடினைன் தைமின் எவ்வளவு இருக்கு, குவானைன் சைட்டோசின் எவ்வளவு இருக்கு, அந்த டிஎன்ஏ துண்டத்தினுடைய நீளம் எவ்வளவு, சரியா, அண்ட் ரெப்பிட்டேட்டிவ் காணப்படுவது இல்லையா, அது எவ்வளவு இருக்கு என்பதன் அடிப்படையில சேட்டலைட் டிஎன்ஏவை நீங்க என்ன பண்றீங்க? பல வகைகளா பிரிக்கிறீங்க. அது என்னென்னலாம் வருதுன்னா micro satellite, mini satellite, macro சேட்டலைட்னு நம்ம அந்த அடிப்படையில நம்ம பிரிக்கிறோம். சி இந்த படத்தை வேணும்னா பாருங்க. மைக்ரோ சேட்டலைட்ன்றது டேண்டம் ரிப்பீட்ஸ் எவ்வளோ இருக்கும்? டேண்டம் ரிப்பீட்ஸ்னா ஒன்றும் கிடையாதுங்க, மறுபடியும் மறுபடியும் அதே வந்து அமைவது. For example G T G T G T G T G T, இதுதான் நம்ம டேண்டம் ரிப்பீட்ஸ்னு சொல்றோம். இப்போ ஒன்று முதல் ஒன்பது பேஸ் பேர்களை கொண்ட டேண்டம் ரிப்பீட்ஸ் இருந்தா அது வந்து மைக்ரோ சேட்டலைட்னு சொல்லுவோம். மினி சேட்டலைட்டுக்கு பத்து முதல் நூறு பேஸ் பேர், மேக்ரோ சேட்டலைட்டுக்கு more than hundred base pair. சரிங்களா? அண்ட் இதை வந்து நீங்க மைக்ரோ சேட்டலைட் மினி சேட்டலைட் பிரிப்பதற்கான காரணம் எவ்வளவு டேண்டம் ரிப்பீட்ஸ் அங்க இருக்கு, அதன் அடிப்படையில தான் நம்ம சொல்லுவோம். மறுபடியும் மறுபடியும் வந்து அமைவது தான் டேண்டம்னு சொல்றோம். ஓகேங்களா? ரைட். ஆனா ஒண்ணு நீங்க கவனிக்கணும். இப்ப ரெண்டு வகையான ஒரு மேஜர் பீக்கு மைனர் பீக்கு ரெண்டு கிடைக்குது. மேஜர் பீக்கு பல்க் டிஎன்ஏன்னு சொல்றோம், மைனரா கிடைக்கக்கூடிய பீக்கு வந்து என்னது சேட்டலைட் டிஎன்ஏன்னு சொல்றீங்க. இந்த சேட்டலைட் டிஎன்ஏ பொறுத்த மட்டும் இல்ல, அது எந்த விதமான புரதத்திற்கும் குறியீட்டை வழங்காது, புரத உற்பத்திக்கு அது பயன்படாதுன்னு சொல்லலாம். ஆனா இதுதான் மனிதனுடைய ஓல் ஜீனோம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கிறது எந்த பகுதி தான்? இந்த சேட்டலைட், மினி சேட்டலைட் தான் இருக்கும். ஆனா அது எந்த விதமான புரதத்துக்கும் குறியீட்டை வழங்காது. அப்ப எதுதான் இங்க புரதத்துக்கு குறியீட்டை வழங்குவதுன்னு பாத்தீங்கன்னா அது பல்க் டிஎன்ஏ மட்டும்தான். மினி சேட்டலைட்லாம் எந்த விதமான புரதத்துக்கும் குறியீட்டை வழங்காது அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அண்ட் இந்த மினி சேட்டலைட்ல இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ வரிசைகள் அதிக அளவிலான பாலிமார்பிசம், அதாவது பல்லுருவ அமைப்பை காட்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். பாலினா பல அப்படின்னு அர்த்தம், மார்பிசம்னா அதனுடைய புறத்தோற்றம்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்ப இந்த மினி சேட்டலைட்ல இருக்கக்கூடிய அந்த கார வரிசைகள் அதிக அளவிலான பல்லுருவ அமைப்பை காட்டும். இந்த பாலிமார்பிசம் தான் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்ல அடிப்படையாக கருதப்படுகிறது. சரிங்களா? ரைட். ஒரு தனிநபரிடமிருந்து பெறப்படும் ஒவ்வொரு திசுவும் டிஎன்ஏவை கொண்டிருப்பதனால் ஒரே அளவிலான பாலிமார்பிசத்தையே காட்டும். அதாவது ஒரே ஒரு மனிதன், ஃபார் எக்ஸாம்பிள் ராமசாமி அப்படின்ற ஒரு மனிதனை நீங்க எடுத்துக்கிறீங்க, அவனுடைய ரத்தத்திலிருந்து எடுக்கக்கூடிய டிஎன்ஏவாக இருக்கட்டும், அவனுடைய ரோமம் முடியிலிருந்து எடுக்கக்கூடிய டிஎன்ஏவாக இருக்கட்டும், மயிருடைய மூட்டுப்பை ஃபாலிக்கல் அந்த அடிசெல் அதிலிருந்து இருக்கக்கூடிய டிஎன்ஏவாக இருக்கட்டும், தோல், எலும்பு, உமிழ்நீர் மற்றும் விந்து இது போன்றவையிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய டிஎன்ஏ ஒரே அளவிலான பாலிமார்பிசத்தை தான் காட்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே மாதிரியான பாலிமார்பிசம். ஆனா மற்றவங்களுக்கு ஒரு மனிதர் ராமசாமிக்கும் குப்புசாமிக்கும் நடுவில் எடுத்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருக்கும். ஆனா ராமசாமி கிட்ட இருந்து எந்த ஒரு பகுதியிலிருந்து நீங்க டிஎன்ஏ பிரித்தெடுத்து பார்த்தாலும் ஒரே மாதிரியான பாலிமார்பிசத்தை தான் காட்டும். சரியா? இந்த இந்த மாதிரியான பாலிமார்பிசம் தடயவியல் துறையில எவிடன்ஸை கண்டுபிடிப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான பாலிமார்பிசம் தந்தையிடமிருந்தோ தாயிடமிருந்தோ யாருக்கு கடத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு கடத்தப்படக்கூடிய தன்மை கொண்டது. அப்பா கிட்ட அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் பிள்ளைகளுக்கும் செல்லும். சரியா? ஆனா மற்ற மனிதர்களுக்கும் அதுக்கு என்ன ஆகும், வேரியேஷன்ஸ் வரும். இதனால தான் ஒரு குழந்தைக்கு தந்தை யார் என்ற ஒரு கிராஸ்டாக் வருது. இந்த குழந்தைக்கு ரெண்டு அப்பா வந்து என்னோட புள்ள அது என்னோட புள்ளன்னு ஒரு போட்டி ஏற்படும் பொழுது டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கை வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையோட டிஎன்ஏவும் இந்த ரெண்டு பேர் சொல்றாங்க இல்லையா அவங்களோட டிஎன்ஏவும் யாருது ஒத்து போகுது அப்படின்றத ஃபிங்கர் பிரிண்டிங் மூலியமா கண்டுபிடிப்பாங்க. ரைட்டா? அதுக்கு டிஎன்ஏ பாலிமார்பிசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ரைட். குழந்தைகளுக்கு தந்தை யார் என்ற விவாதம் ஏற்படும் பொழுது எது பயன்படுத்தப்படுகிறது? இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் முறை பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நீங்க நீங்க நிறைய சீரியல்ல கூட இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம். சரியா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும் சொல்றது இதுதான், வேற எதுவும் கிடையாது. ரைட். டிஎன்ஏ வரிசையில் உள்ள பாலிமார்பிசம் மரபணு வரைபடம் மற்றும் டிஎன்ஏ ரேகை அச்சிடல் நுட்பத்தின் அடிப்படையாக கருதப்படுகிறது. ரொம்ப முக்கியம். அப்ப டிஎன்ஏ உடைய வரிசையில டிஎன்ஏல உள்ள இருக்கக்கூடிய அந்த கார வரிசைகள் இருக்கு இல்லைங்களா, கார வரிசைகள் இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கக்கூடிய பாலிமார்பிசம் எதற்கு பேஸ் அப்படின்னு சொல்றீங்கன்னா நீங்க ஜெனடிக் மேப் வரையறதுக்கும் மரபணு வரைபடம் வரைகிறதுக்கும் அதே மாதிரி டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்க்கும் ஒரு அடிப்படை அப்படின்னு சொல்லலாம். எது? டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய பாலிமார்பிசம். சரிப்பா, இந்த டிஎன்ஏ பாலிமார்பிசம்னா என்ன அப்படின்றத நீங்க எளிதா சரியா புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பாலிமார்பிசம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது, அதுதான் முக்கியம். ஒரு பர்டிகுலர் இப்போ ஒரே ஒரு மனிதன் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஎன்ஏ எல்லாத்துலயும் ஒரே மாதிரியான பாலிமார்பிசத்தையே காட்டும். சரிங்களா? ரைட். அப்ப பாலிமார்பிசம் ஏன் ஏற்படுகிறது? அடுத்தது சடுதி மாற்றம். சடுதி மாற்றம்னா என்னங்க? மியூட்டேஷன் நம்ம படிச்சிருக்கோம். சரியா? அப்ப ஜெனட்டிக் லெவல்ல ஜீன் லெவல்ல வேரியேஷன் ஏற்படுறது தான் நம்ம சடுதி மாற்றம் சொல்றோம், மியூட்டேஷன் சொல்றோம். இதனாலதான் எது ஏற்படுகிறது? இந்த பாலிமார்பிசம் ஏற்படுகிறது. சரியா? அப்ப பாலிமார்பிசத்துக்கு காரணம் என்னம்னா மியூட்டேஷன் சொல்லலாம். சரியா? அப்ப இந்த மாதிரியான சடுதி மாற்றம் மியூட்டேஷன் ஒரு தனி நபருடைய உடல செல்லையோ பாடி செல்லையோ அல்லது ஜெர்ம் செல் கரு செல்கள்லையோ மியூட்டேஷன் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரியா? அதாவது ஜெர்ம் செல்ன்றது நமக்கு தெரிஞ்சது தான். பாலினப்பெருக்கம் செய்யக்கூடிய உயிரினங்கள்ல கேமெட்டுகளை உருவாக்கக்கூடிய செல்கள் தான் நம்ம ஜெர்ம் செல்னு சொல்றோம். அப்ப இந்த சடுதி மாற்றம் மியூட்டேஷன் என்றது ஒரு தனிநபருடைய உடல செல்லாக இருந்தாலும் சரி, கரு செல்லாக ஜெர்ம் செல்லாக இருந்தாலும் சரி, அதுல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது இந்த பாலிமார்பிசம். சரியா?
அப்ப அந்த ஜெர்ம் செல்லுல அல்லது கரு செல்லுல ஏற்படக்கூடிய திடீர் மாற்றம் ஒரு நபரை கடுமையாக பாதிக்க திறன் பெற்றிருக்கவில்லை எனில் அதன் சந்ததியினருக்கு கடத்தக்கூடிய திறனை கொண்டிருக்கலாம். இது ரொம்ப முக்கியம். இப்ப ஒரு ஒரு நபருடைய கரு செல்லுல திடீர் மாற்றம் ஏற்பட்டுடுச்சு, அது அந்த மனிதருக்கு எந்த விதமான பாதிப்பையும் எக்ஸ்பிரஸ் பண்ணல, வெளிப்படுத்தல அந்த மியூட்டேஷன். ஆனா அது என்ன பண்ணும், அவருடைய பிள்ளைக்கு அதனுடைய சந்ததியினருக்கு கடத்தக்கூடிய திறனை பெற்றிருக்கும். அந்த பாலிமார்பிசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். மியூட்டேஷனால அது என்ன ஆகுது, அடுத்த சந்ததியினருக்கு அது கடத்தப்படலாம். ஓகேவா? இது அந்த இனத்தொகையில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கும் பரவலாம். எப்படி மற்ற உறுப்பினர்களுக்கும் இந்த மியூட்டேஷன் அப்படியே பரவுது அப்படின்னா, அவர்களுக்குள்ள திருமணம் செய்து பால் இனப்பெருக்கம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இது என்ன ஆகும், அடுத்த அடுத்த மக்களுக்கு பரவ ஆரம்பிக்கும், இனத்தொகையில பரவ ஆரம்பிக்கிறது. ரைட்டா? அண்ட் மனித இனத்தொகையில ஹியூமன் பாப்புலேஷன் எடுத்து பார்க்கும்பொழுது ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லீல்கள் ஒரு லோக்கஸில் அமைந்திருக்கும் பொழுது இருக்கக்கூடிய வேறுபாடு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னுக்கும் அதிகமான நிகழ்தகவை இருக்கும் பொழுது இந்த அல்லீல்களுடைய வரிசை வேறுபாடுகள் மூலமாக டிஎன்ஏ பாலிமார்பிசம் விவரிக்கப்படுகிறது. சரியா? அப்ப ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லீல்கள் ஒரு லோக்கஸ்ல, நம்ம குரோமோசோமுடைய ஸ்ட்ரக்சர்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, அதுல ஒரு லோக்கஸ்ல ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லீல்கள் இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி என்னவாக இருக்கும் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு. சரியா? அப்படி இருக்கும் பொழுது அப்படி இருக்கும் பொழுது இந்த அல்லீல்களுடைய வரிசை வேறுபாடுகளை அடிப்படையாக வைத்து எது விவரிக்கப்படுகிறது, டிஎன்ஏ பாலிமார்பிசம் என்பது விவரிக்கப்படுகிறது. ஏன்னா குரோமோசோமுக்குள்ள டிஎன்ஏ, அதுக்குள்ள இருக்கக்கூடியது பர்டிகுலர் ஜீன் அப்படின்னு நம்ம படிப்போம். ரைட்டா? ஸோ ஒரு இனத்தொகையில ஒரு பாப்புலேஷனை பொறுத்த மட்டும் இல்ல, அதிக நிகழ்தகவுல ஒரு மரபுரிமை வழியாக திடீர் மாற்றம் காணப்படுகிறது. சரியா? அதிகமான ஃப்ரீக்குவன்சியில ஒரு மரபுரிமை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு வழியாக திடீர் மாற்றமானது காணப்படுகிறதுன்னு வச்சுக்கிறீங்களா, அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், டிஎன்ஏ பாலிமார்பிசம்னு சொல்றோம். சரியா? அப்ப டிஎன்ஏ பாலிமார்பிசம் எப்படி அடுத்தடுத்த சந்ததியினருக்கு வேரி ஆகுது அண்டு தொடர்ச்சியா மாறுது திடீர் மாற்றத்தின் மூலமாக அப்படின்றத உங்களுக்கு இது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். சரிங்களா? ரைட். குறியீடு அல்லாத டிஎன்ஏ வரிசையில் இத்தகைய மாறுபாட்டு நிகழ்தகவு சடுதி மாற்றங்களாக ரொம்ப முக்கியம். இந்த திடீர் மாற்றமானது சரியா எதுல இருக்குன்னா டிஎன்ஏ குறியீடு அல்லாத டிஎன்ஏ, நான் கோடிங் டிஎன்ஏல.
சரியா? அப்ப நான் கோடிங் டிஎன்ஏவில் இந்த மாதிரியான நிகழ்தகவு சடுதி மாற்றங்களாக இருப்பதனால, மியூட்டேஷனா இருப்பதனால ஒரு தனி நபருடைய இனப்பெருக்க திறன்ல எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்? இவர் எதுல பாதிப்பு, இதுல எதுல இருக்காரு? நான் கோடிங் ஸ்டாண்ட்ல இருக்காரு. நான் கோடிங் ஸ்டாண்ட் எந்த விதமான புரதத்துக்கும் காரணமாக அமையாதுன்னு இப்பதான் படிச்சோம். சரியா? அப்ப அவங்களுடைய இனப்பெருக்க திறன்ல எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனா புறத்தோற்றவங்கள பாதிப்புகள் இருக்கலாம். சரியா? ஆக இந்த சடுதி மாற்றம் மியூட்டேஷன் அப்படின்றது ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு எப்படி சென்று சேர்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாலிமார்பிசத்தின் அடிப்படையில தான், டிஎன்ஏ பாலிமார்பிசத்தின் அடிப்படையில தான் என்னது இது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட்டுப்பா. ஒற்றை நியூக்ளியோடைடு மாற்றங்களிலிருந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வரையில பல்வேறு வகையிலான பாலிமார்பிசங்கள் உள்ளன. பாலிமார்பிசம் அப்படின்றது சிங்கிள் நியூக்ளியோடைடு பாலிமார்பிசத்துல இருந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வரையில நிறைய இருக்கு பாலிமார்பிசம் வகையில. சரிங்களா? ரைட். அண்ட் பரிணாம வளர்ச்சி மற்றும் உயிரின தோற்றத்துல இத்தகைய பாலிமார்பிசங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதாவது ஒரு உயிரினம் பரிணாமத்துல வளர்ச்சி பெற்றே வருகிறது அடுத்தடுத்த படிநிலைகள்ல, அதுல எது மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிஎன்ஏ பாலிமார்பிசங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நாம பார்த்தது என்ன அப்படின்னா டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கோடைய பிரின்சிபல்ஸை பத்தி பார்த்தோம். சரியா? டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னா என்ன, அதுல எதெல்லாம் நம்ம டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கை சாரி டிஎன்ஏ ஐசோலேட் பண்றதுக்கு எதை நம்ம பயன்படுத்துகிறோம், எந்தெந்த சமயங்கள்ல இந்த டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்கை பயன்படுத்துகின்றோம், டிஎன்ஏ பாலிமரேசம் என்ன அப்படின்னா என்ன, பாலிமார்பிசம் அப்படின்னா என்ன என்பதை பற்றியும் இந்த காணொலியில பார்த்தோம். அண்ட் வரக்கூடிய காணொலியில டெக்னிக்ஸ், சரியா, அந்த டிஎன்ஏ அச்சிட ரேகை அச்சிடல் நுட்பத்தில் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்கு அப்படின்றத அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருந்து நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, தமிழ் வழியில நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ அண்ட் முடிஞ்சா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடத்திருக்கக்கூடிய பதினைந்து தாவரவியல் பாடங்களும் நம்ம சேனல்ல இருக்கும். வேணும்னா நீங்க என்ன பண்ணலாம், போயிட்டு உள்ள போய் பார்த்து நம்ம புத்தகத்தை rajesh neetbiology புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம், படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? மீண்டும் அடுத்த காணொலியில சந்திக்கும் வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் உங்கள் அன்பு நண்பன் தாமனு doctor Rajesh Varadaraj, Rajesh NEET biology Tamil YouTube channel இருந்து. நன்றி, வணக்கம்.